Hello viewers, Aaha Kalyanam next week new promo. பிரபாவுக்கு கல்யாணம் பண்ணுறதுக்கு இருக்காங்களே, அந்த மாப்பிள்ளை வந்து ஒரு பொண்ணுக்கிட்ட பேசிட்டு இருக்காங்க. என்னுடைய வாழ்க்கையை இப்படி அழிச்சிட்டியா அப்படின்னு தலை சொல்லிட்டு அங்கே பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. விஜய் பார்த்தீங்கன்னா மண்டபத்துக்கு வராங்க. இவர் எங்கே இங்கே வந்தாரு அப்படின்ற மாதிரி கேட்பாங்க. அதுக்கப்புறமா சூர்யா இருந்துட்டு எதுக்கு இப்படி பண்ணுறீங்க, கூப்பிட்டு உங்களை மரியாதையாக உள்ளே வரவேற்கலாம்ல அத்தன்ட்டு சூர்யா சொல்கிறாங்க. அதுக்கப்புறமா சரி வாங்க உள்ள அப்படின்னு சொல்லிட்டு விஜயுமே அவங்களுடைய அம்மாவுமே உள்ளே கூப்பிட்டுட்டு போகிறாங்க. அப்புறம் அந்த பொண்ணை விசாரிக்கிறாங்க சூர்யா, என்னாச்சு, எதுக்காக நீங்கள் அவங்ககிட்ட அழுதுட்டு இருந்தீங்க, அவன் என்னை ஏமாத்திட்டான், அவன் நான் என்கிட்ட தப்பாக நடத்தி நான் இப்போ கர்ப்பமாக இருக்கேன் அப்படின்றாங்க. அப்போ தான் சூர்யாவுக்கு புரிய வருது பிரபாக்கு பார்த்த மாப்பிள்ளை ரொம்பவே தப்பானவன் சொல்லிட்டு. அப்புறம் கல்யாணம் நடக்கும், தாலி கட்டுற போகிற நேரத்தில் நிறுத்துங்க அப்படின்ட்டு சூர்யா கல்யாணத்தை நிப்பாட்டுறாங்க. இவன் சரியான பொறிக்க ராஸ்கல், ஒரு பொண்ணை ஏமாத்திய கர்ப்பமாக்கி இருக்கான்றாங்க. திடீர்னு அந்த பொண்ணு வந்து சூர்யா கிட்ட சொன்னதெல்லாம் மாற்றி சொல்லிடுது. இல்லை நீங்கள் என்னங்க சொல்லிட்டு இருக்கீங்க, நான் அப்படியெல்லாம் எதுவும் சொல்லலையே அப்படின்னு சொல்லிட்டு போய் சொல்லிடுறாங்க. அப்புறம் மாப்பிள்ளைட்டுக்காரங்க இந்த கல்யாணமே வேண்டான்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. அதனால கோடீஸ்வரி ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு என் பொண்ணுடைய வாழ்க்கையே போச்சுன்னு ஃபீல் பண்ணி அழுந்து மயக்கம் போட்டு விழுந்துடுறாங்க. அப்போ பிரபா இருந்துட்டு இதுக்கு தான் சொன்னேன் எனக்கு கல்யாணம் வேணாம் ஒன்று வேணான்னு சொல்லிட்டு அங்க இருக்கிற கத்தி எடுத்து அவங்களுடைய வயிற்றுல குத்திக்க போவாங்க பிரபா. சரியான நேரத்தில் விஜய் பிரபா கழுத்துல தாலி கட்டிடுறாங்க. எல்லாருமே பயங்கர ஷாக்கிங்ல இருக்காங்க. அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு வெயிட் பண்ணி.